இப்போ கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. கல்கத்தால கடை இருக்குது. இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஈரோடு கடையிலேருந்து வீடியோ போட்டுருக்கோங்க. நம்ம கடையில் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சிங்கிள் சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நம்ம ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபெமிகோ கம்பெனி சுடிதாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் அந்த மாதிரி உள்ள குவாலிட்டி வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது நம்ம எதனால இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது சிங்கிள் சிங்கிள் பீஸாக கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன வியாபாரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க வந்து நம்ம வந்து சின்ன சின்ன வியாபாரிகள் எங்களால் பெர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணி பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த ஆஃபரில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு பீஸ் உங்களுக்கு எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஏ டு ஜெட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு, பேண்ட்டு, பனியன் ஜட்டி, லுங்கி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அனைத்து ஐட்டங்களும் இருக்குது. லெகின்ஸ் இருக்குது, டாப் இருக்குது, சுடிதார் இருக்குது. டாப் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்தே இருக்குது. இந்த வீடியோ ஒரு மூணு நிமிஷம் முடிச்சுக்கலாம். டாப் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்குது. லெகின்ஸ் பாருங்க, வெறும் ஐம்பது ரூபாயில் இருக்குது. இது பாருங்க எழுபது ரூபாய்க்கு இருக்குது. எல்லாம் செட்டு வாய்ஸாக வேணால் செட்டு வாய்ஸாக இருக்குது. டாப் மட்டும் வேணாலும் டாப் வேணால் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நூற்றி இருபது ரூபா சுடிதார் செட்டே பாருங்க, நூற்றி இருபது ரூபா தான். அந்த மாதிரி இது நூற்றி இருபது ரூபா தான். இந்த மாதிரி இதில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஏகப்பட்ட கட்டு இருக்குது. காட்டு வாங்கிக்கலாம். எண்பது ரூபாங்க பாப்கார்ன், அருமையாக இருக்கும். எண்பது ரூபா பாப்கார்னு. இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா காலர் நெக்கு ஃபெமிகோ கம்பெனி. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிற சுடிதார் இந்த மாதிரி பிராண்டட்ல நிறைய வந்திருக்குங்க. கட்டு கட்டாக கட்டு கட்டாக வாரம் வாரம் ஐயாயிரம் பீஸ் வரும், வாரம் வாரம் போயிடும். சரிங்களா? எல்லாம் ஹெவி குவாலிட்டி. ஒரு பீஸ் வேணாலும் தரேன், நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஷர்ட் ஐட்டம் இருக்குது பாருங்கள். இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குள்ள ஷர்ட் ஐட்டம் கொடுத்துட்ருக்குறோம். இரநூத்தொண்ணூத்தொம்பது, இரநூத்தி நாற்பது அந்த மாதிரி சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி ஐட்டங்களும் கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி ஜீன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குங்க. நாற்பத்தொம்பது ரூபாயிலும் சுடிதார் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட்டுங்க. ஒரு ஃபேமிலிக்கோ ஒரு கடைக்கோ தேவையான ஏ டு ஜெட் அனைத்து ஐட்டங்களும் பத்து ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. எல்லாமே நீங்கள் சேர்ந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எதில் வேணாலும் ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதெல்லாமே எங்களுக்கு குடோன் இருக்குது. இது வந்து சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். சாம்பிள்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கிறோம். ஆயிரக்கணக்கான கலெக்ஷன் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்ருவோங்க. கேஷ் ஆன் டெலிவரி அனுப்பும் வசதியும் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேண்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், நல்ல குவாலிட்டியான பேண்ட்டு, மாஸ்டர் பேக்கிங். ஐநூறுரூவா பேண்ட்டு இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. லெகின் ஐம்பது ரூபா இருக்குது, எழுபது ரூபா இருக்குது. உங்களுக்கு எதில் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
இது என்ன ரேட்டுமா?
இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.